கெளி ரங்குது இப்போ பாருங்க. என்ன மாதிரி நீங்க எலெக்ஷன் கருத்து கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன சொல்ல வரும்?
கருத்து கொஞ்சம் சொல்லி விடுங்க, என்ன மாதிரி எலெக்ஷன் நடந்தது, என்ன மாதிரி உங்களுக்கு? இப்போ டாக்டர் வந்து அந்த கட்சி சார்பாக போகிறதுக்கு ரெண்டு பேரை தீர்மானிக்க போயினோம். மேனிப்ப இப்போ சிறப்பு அதிரடி படையினர் வருகினம் பாதுகாப்புக்காக. இப்போ ஓட்டுன்றதுக்கு போய் கொண்டிருக்கணும் அக்காக்கள். இப்போ இதால் வந்து police station, Yazhpanam police station அடியால் வந்து இப்படியே மணிக்கட்டு கோபுரத்தடியெல்லாம் பள்ளிக பள்ளிக்கத்தடிக்கு போகும் பட்டியல். இப்போ வந்து பட்டியல் வந்து ஒன்று இங்கே பாருங்க, இதில் நம்பர்லாம் அடிச்சு கிடக்குது. ஒவ்வொரு ஒரு பட்டியலாக ஒவ்வொரு இடத்துலேருந்து வேற விழுக்கிட்டுது. பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. இப்போ தான் பட்டியல் வந்து வந்து ஒன்று இருக்குது. அடுத்த பட்டியல் வந்து ஒன்று இருக்குது பாருங்க. பட்டியை கொண்டே உள்ள பள்ளிக்கூடத்தை இறக்கி போட்டு இப்போ வந்து வெளியில வருது வாகனம். இப்போ பட்டியல் வேற வழுக்கிட்டா சூடு பிடிக்குது. பட்டியல் உள்ள போய் கொண்டிருக்க இருக்க. இங்க பாருங்க, இதுல ஸ்பெஷல் வசன் போட்டு பாருங்க, போய் கொண்டிருக்க எல்லாமே பட்டியலோட தான். பாருங்க, இந்தியால கட்சிக்காரர் வந்து நிற்கிறோம். இப்போ அவையிலே உள்ள போக போறோம். இந்தியால பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கட்சிக்காரர் நிற்கிறோம். பட்டியல் அடுக்கு தொடர்பா வந்து கொண்டிருக்குது. வட்டுக்கோட்டை இங்க அதே மாதிரி போலீஸ் பாதுகாப்புக்கு வருது. ஒரே மழை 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 மழைன்னு வந்து கொண்டு இருக்குது. இப்போ பைக்ஸ் போகுது, உருவாத்துறையான் போகுது. இப்போ இது மேனிப்பா போகுது, இதுவும் மேனிப்பா. என்ன மாதிரி நீங்க எலெக்ஷன் கருத்து கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன சொல்ல வரும்?
கருத்து கொஞ்சம் சொல்லி விடுங்க, என்ன மாதிரி எலெக்ஷன் நடந்தது, என்ன மாதிரி உங்களுக்கு?
எலெக்ஷன் சுமூகமாக நடந்திருக்கு. இப்போ நான் கிண்டர் லேடிஸ் காலேஜில் நான் போட்டேன். விடிய முதல் போட்டது நான் தான்.
ஆ
ஏழு மணிக்கு டாக்டர் அர்ச்சனாவுக்கு போட்டேன். ஆ மற்றது எல்லா இடமும் சுற்றி பார்த்தோன்னா இல்லைன்னா அமைதியாக நடந்த ஒரு குழப்பம் இல்லை. சில இடங்கள்ல அருள் சித்தார்த்தது ஒரு பிரச்சனை பட்டதாகும்.
அது இருந்தால் வெட்டி விடுங்க. கடைசியாக எங்களோட பைக்கை கொண்டு அந்த கிண்டுற இதில் முடிச்சது நான் அந்த நாலு மூன்று ஐம்பத்தஞ்சு அதான் இல்லடா சுற்றி பார்த்துட்டு இப்போ முன்னுக்கு நின்று வந்தேன்.
ஆ
அர்ஜுனாவுக்கு நல்ல சப்போர்ட்டும் மற்ற வெளிநாட்டால இருந்து அவர்கள் உறவினருக்கு அடித்து அவர் மூலம் நான் சில இடத்துல விசாரிச்சு நல்லா போட்டிருக்கணும். பெரிய பெரிய வெற்றி ஒன்று இருக்கு. ஆனால்
யார் வெளியில கூட எதிர்பார்க்குறீங்க?
அர்ஜுனா சோறு வாரது அவேண்டியாக்கள் ரெண்டு மூணு பேர் மூணு பேர் அப்படி எதிர்பார்க்க எங்களுக்கு தெரியல.
ஆ வேற கட்சிகள் வேற கட்சிகள்
மற்றது எல்லாம் ஒருத்தர் ரெண்டு ஒன்று வரும் ஒன்று.
உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு? நல்லா திக் திக்கு நிமிடமா இருக்குதோ?
இந்த வாரம் இல்லை அமைதியாக எல்லாருமே விரும்பி போட்டுருவோம். முக்கால்வாசி பேர் அனுராக போட்டான்ற மாதிரி தான் கேட்டதுக்கு பதிலை சொல்லுகிறோம். மற்றது அர்ச்சனாக்கு இன்னும் தனி குழு ஒன்று இருக்கு. அது கண்டிப்பாக தான்
அதை விட உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த தேர்தல் ரிசல்ட்டை பாக்குறதுக்காண்டி?
ரிசல்ட் ஃபுல்லாக எல்லாரும் போட்டு தான் இருக்கிறோம். முக்கால்வாசி போட்டு போட்டு போடாயில்லைன்னு சொல்கிறது கடையில் தேர்தல் நல்லா இருக்கு, எல்லாரும் தாங்க தாங்க வருவணும்னு தான் சொல்லிக்கணும். ஒரு மாம்பழ சின்னத்தில் கேட்ட தாவராச தான் வருகிறேன். மற்ற எல்லா கட்சியும் தங்களுக்கு ஒன்று வருமென்று இருக்கிறோம். இருக்கிறது ஆறு போ ஆறு லிஸ்ட் தான்.
இல்ல உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? யார் வெள்ளி விட மாதிரி, யார் வெல்ல மாட்டோம் மாதிரி பரபரப்பா இருக்கோ இல்லாட்டி இதா இருக்குதோ?
அது ஒவ்வொரு கட்சிக்காரரும் தங்கட தங்கடையே சொல்லினா நாங்களும் எங்கடையே சொல்கிறோம். எங்கடைய சும்மா பொய்ய சொல்லி இல்லாதானே. ஆனால் விறுவிறுப்பாக தான் இருக்கு. அது
நீங்கள் யாரை யார் வின் பண்ணுவீங்கன்னு நினைச்சீங்க?
பண்ணல எங்க நான் இப்போ அர்ச்சனாக்காக தான் பாடுறேன். அப்போ கிடைக்கும்.
சரியா, இப்ப டாக்டர் வந்துட்டார். வாக்குப்பட்டியல் போய் கொண்டிருக்கு பாருங்க வாகனத்துல. அந்த தேர்தல் ஆணைக்குழுவும் போய் கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்தின் பட்டியல் போகுது. ஏன்னா இப்போ மழை மழைன்னு போகலுக்கு டைமும் வந்துட்டு தானே மழை மழைன்னு இப்போ பட்டியல் போய் கொண்டிருக்குது. பரபரப்பா வாக்குப்பட்டியல் போய் கொண்டிருக்கு பாருங்க. கோப்பை கோப்பை இப்போ பட்டியல் போகுது. காவல் அதிகாரிகள் போய் கொண்டிருக்க தங்கள் கடமையை செய்யறதுக்கு.
ஒட்டுல வேலை வேறங்க நான் அப்படி கொண்டு வரேன்.
வாக்குப்பட்டியலுக்கு பாருங்க அப்படி வந்து கொண்டிருக்கண்டு. இப்போ டாக்டர் வந்து அந்த கட்சி சார்பாக போகிறதுக்கு ரெண்டு பேரை தீர்மானிக்க போயினோம்.
நீங்கள் எலெக்ஷன் போட்டெல்லாம் இந்த
ஒரே பரபரப்பாக இருக்குது. இந்த கட்சி வெளில போகுது, இந்த கட்சிக்கு இத்தனை ஆசம் கிடைக்க போதுண்டு. அதே மாதிரி சேராக்கள் தங்களோட கடமையை செய்து கொண்டிருக்கணும். மானிப்ப இப்போ சிறப்பு அதிரடி படையினர் வருகினோம் பாதுகாப்புக்காக.
போலீஸின் வாகனம் போகுது பாருங்க. தொடர்ந்து வந்து வாகனங்கள் வந்து கொண்டிருக்குது. வாக்குப்பட்டியல் வந்து கொண்டிருக்குது என்ற இடத்துக்கு. இது பாயிண்ட் பெட்ரோவான். இந்த பரபரப்பான எலெக்ஷன் டைம்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் என்ன நினைக்கிறது, வடிவா ஓட் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை ஓட் போட்ட வீதம் குறைவுன்ற ஒரு கதை ஒன்று வருது. ஐம்பது பழமே அறுபது வீதம் தானே விழுகிறது. ஓ, அது எதிர்பார்த்தது தான். அப்போ சரி, அது ஆஹ் வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த போலீஸாட்ட அராஜகம் ஒன்று இருக்குது, அதை பற்றி சொல்லணும். பிறகு கேளுங்க, வடிவா சொல்கிறேன். இப்போ கார் பார்க் பண்ணுறதுக்கே வந்து எந்த காரை மட்டும் திலத்தி திலத்தி இதில் பார்க் பண்ணல, அதில் பார்க் பண்ணல, அது வந்து மிச்சம் இல்லை உள்ள வாகனம் நிற்கிது. இந்தியா மட்டும் பார்ப்போம். ஒரு அஞ்சாறு மணி தான் தானே கிடக்கு. அப்புறம் அவங்கள அவங்க எப்படியும் ஒரு மணி ரெண்டு மணியா விட்டா
என்ன எத்தனை மணிக்கு எலெக்ஷன் முடியுது? எண்ணி முடியும் தேவை. உடனே அப்டேட் பண்ணுவீங்களா பேசுங்க?
ஓ அங்கேருந்து அப்ளை பண்ணு. நான் என்ன வச்சுட்டு ஃபோன் உள்ள கொண்டு போயிடலாம், கள்ளமா கொண்டு போய் அப்ளை பண்ணுறேன். கள்ளம் அல்ல போகிற
அப்படி ஏமாந்து கேட்டவன்
என்னப்பா இல்லை, அவன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தான் தானே வெளியே வெளியே அனௌன்ஸ் பண்ணோன்னு பட்டு பட்டுன்னு வரும் உங்களுக்கு. உங்களுக்கு வெளியில் மீடியாக்காரர் வெளியே நான் கட்டேன்.
வெற்றி பெறணும் தான் எங்களோட வாழ்த்துக்கள் முழுக்க என்ன?
தேங்க்யூடா, thank you,
வெளில வேணும், அதான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
நன்றி நன்றி.
அதான் ஒரு சில இதுகள் இருக்குது.
இல்லை போலீஸ்காரரை குழம்புறதை பார்த்தா ஏதோ பயந்து போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
சரி, ஓகே, சந்தோஷம்.
ஓகேடா, thank you.
வாக்குப்பட்டி கொண்டு போய் கொண்டிருக்கேன் பாருங்க. இந்த ரக்கிறதுக்கு எவ்வளவு பேர் நிக்கிறோம் பாருங்க. மீடியா ஃபுல்லாவே மீடியா தான் நிக்குது. இந்த கெளி வந்து நெடுந்தீவுல இருந்து வாக்குப்பட்டி, நெடுந்தீவு அனலதீவுல இருந்து இந்த வாக்குப்பட்டியை கொண்டு வந்தோன்னு இருக்குது. கெளி ரங்குது இப்ப பாருங்க. பாருங்க கெளி ரங்கிட்டு இப்ப இது நெடுந்தீவு இந்த தீவக சைட்ல இருந்து வந்தது.